உங்களுடைய ராசிக்கு 4க்கும் 7க்கும் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பெயர்ச்சியாகி இருக்கிறார். இதனால் உங்களுக்கு பலவித மாற்றத்தை கொடுக்க போகின்றார். கன்னி ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனல்ல நான் வாசிச்சிருக்கேன். கேட்காதவாள்லாம் நம்ம யூடியூப் சேனல்ல டிஸ்கிரிப்ஷன்ல அதற்கான லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். ஓடி போனவனுக்கு 9இல் குரு என்ற ஜோதிட வாக்குப்படி பலவிதமான பாக்கியங்கள் இந்த வைகாசி மாதம் முதல் உங்களுக்கு நடந்தேறப் போகின்றது. உங்கள் ராசிக்கு குரு பகவான் பகை கிரகமாக இருந்தாலும் அவருடைய பார்வை மிகவும் வலிமையானது. உங்கள் ராசிக்கு 9இல் இருக்கும் குரு பகவானின் பார்வை உங்களுடைய ராசி மற்றும் 3, 5 பார்ப்பது மேலும் சிறப்பு. ஜென்மத்தை குருக்கான மங்களம் உண்டாகும் என்ற ஜோதிட விதிக்கேற்ப மங்கள காரியங்கள் இந்த மாத காலகட்டத்தில் உங்கள் இல்லத்தில் நடந்தேறும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் கன்னி ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும்.